ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர Maha periyava சரணம். வீட்டில் காலையிலையும் மாலையிலையும் விளக்கேற்றும் போது இந்த ஒரே ஒரு மந்திரத்தை மட்டும் 3 முறை சொல்லிட்டு வாங்க. முக்கியமாக இதை நீங்கள் சொல்லிட்டு வரீங்க அப்படின்ற போது உங்களுடைய குழந்தைகளுடைய வாழ்க்கை, நீங்கள் உங்களுடைய குடும்பத்துடைய பிரச்சனைகள், முக்கியமாக உங்களுடைய வாழ்க்கைன்னு எல்லாமே இது சரி பண்ணி கொடுக்கும். அதுவும் காலை மாலையில் நீங்கள் விளக்கேற்றும் போது 2 தரத்திலையும் நீங்கள் சொல்லிட்டு வர்றது மூலியமா எண்ணற்ற விஷயங்கள் மாறி சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியை மட்டும்தான் உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால தைரியமுடனும் நம்பிக்கையுடனும் போயிட்டு நீங்கள் காலை, அதாவது தினமும் காலையிலும் மாலையிலும் செஞ்சுட்டு வாங்க. இதை 48 நாட்கள் என்று தொடர்ச்சியாக நீங்கள் செஞ்சுட்டு வர வேண்டும். ஒரு நாள் கூட இடையில நிறுத்திடாதீங்க. இதை எப்படின்னா, நீங்கள் ஒரு நாள் செய்கிறீங்க, 38 நாள் முடிஞ்சிருச்சு, இன்னும் மிச்சம் இருக்கக்கூடிய 10 நாள் அப்படின்ற எண்ணம் தான் இருக்குது. ஆனால் திடீரென்று 2 நாட்கள் செய்ய முடியாமல் போயிடுது. இப்படி செய்ய முடியாமல் போயிடுச்சு அப்படின்ற போது நீங்கள் மறுபடியும் ஆரம்பிக்கும் போது முதல்ல இருந்து தான் ஆரம்பிக்க போறீங்க. அதை அப்படியே முடிச்சிடணும். அந்த 38 நாளோட முடிஞ்சிருச்சு. அதனால் எந்த ஒரு நாளையும் நீங்கள் தவற விடாமல் அதை நீங்கள் 48 நாட்கள் வரைக்கும் செஞ்சு வாங்க. நீங்கள் காலை மாலை 2 வேளையும் விளக்கேற்ற முடியாதுன்றவங்க ஒன்று காலை அல்லது மாலை, இது 2 வேளையில எதையாச்சும் ஒன்று பார்த்துக்கலாம். காலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில், அப்படி இல்லைன்னா மாலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில். இந்த 2 வேளையில் ஏதாவது ஒரு வேளை நீங்கள் செய்தால் கூட போதுமானது. அப்படி என்ன ஒரு மந்திரத்தை கூற வேண்டும் விளக்கேற்றும் போது அப்படின்ற கேள்வி இருக்கும். அதற்கான பதிலை நாம் கொடுக்கலாம். அதற்கு முன்பு நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பின் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய தகவல் எந்த ஒரு தகவலாக இருந்தாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். முக்கியமாக அது உங்களுக்கு நிறைய பயனுள்ளதாகவும் இருக்கும். இப்போ அந்த மந்திரத்தை எப்படி சொல்ல வேண்டும் பார்ப்போம். நீங்கள் இப்போ காலை பொழுதுல தான் அந்த மந்திரத்தை சொல்ல போறீங்கன்னா வீட்டில் விளக்கு ஏற்றுங்க. நீங்கள் சுத்தபத்தமாயிக்கோங்க. உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்களெல்லாம் கூட்டுக்கோங்க. இது கூட்டு பிரார்த்தனை மூலமாக சொல்ல வேண்டிய ஒரு மந்திரம். உங்கள் குடும்பத்தில் இருக்கிற நபர்கள் எல்லாருமே சேர்ந்து, அதாவது வீட்டில் விளக்கேற்றுவீங்களே அது மாதிரி எப்பவுமே விளக்கேற்றிடுங்க. விளக்கேற்றினதுக்கப்புறம் நீங்கள் இதை மட்டும் செய்யுங்க. சொல்லுங்க, ஓம் நமோ நாராயண போற்றி, ஓம் நமோ நாராயண போற்றி, ஓம் நமோ நாராயண போற்றி அப்படின்னு தினமும் 3 முறைன்னு 48 நாட்கள் செஞ்சுவாங்க. இது எல்லாமே கூட்டு பிரார்த்தனை மூலமா உங்க குடும்பத்தில் இருக்க எல்லாரும் சேர்ந்து சொல்லி விளக்கேற்றிட்டு சொல்லுங்க. இப்படி இதை சொல்லும் பொழுது உங்க வாழ்க்கையில எண்ணற்ற விஷயங்கள் மாறும். உங்க வாழ்க்கையில பணப்பிரச்சனைகள் இருந்தாலும் தீரும். உங்களுடைய குழந்தைகளும் இது போன்ற வீட்டை விளக்கேற்றி சொல்லும் பொழுது அவங்களுடைய கஷ்டங்கள் பிரச்சனைகள் எல்லாமே இது சரி பண்ணி கொடுக்கும். காலையிலேயோ மாலையிலேயோ ஏதாவது ஒரு வேளையில் மட்டும் இப்படிப்பட்ட இந்த ஒரே ஒரு ஸ்லோகங்களை, அதாவது மந்திரத்தை மட்டும் சொல்லிட்டே வாங்க. இது உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாத்தையுமே சரி பண்ணி கொடுக்கும். நம்பிக்கையோட சொல்லி வாருங்கள், நல்லதே நடக்கும். ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. நன்றி, வணக்கம்.